சிறந்த முதலமைச்சர் என பாராட்டப்பட்ட போது தனக்கு புகழோ பாராட்டோ தேவையில்லை, தமிழ்நாடு இந்தியாவின் முதல் மாநிலம் என புகழப்படுவதையே விரும்புகிறேன், அதுவே எனது ஆசை என்று கூறிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று அந்த இலக்கை அடைந்து புகழின் உச்சத்தை தொட்டிருக்கிறார். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனைய வளாகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க வகையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை இப்போது திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனைய வளாகத்தில் இருக்கக்கூடிய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் சிலையை திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தெம்போட்டும் கலைத்தோட்ட தேமாங்கனி, தெம்போட்டும் கலைத்தோட்ட தேமாங்கனி, அவர் திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறினி, திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறினி.
தாய் தமிழ்நாடு கண்ட வளர்ச்சியின் திசையில், திராவிட மாடல் அரசு கண்ட வெற்றியின் வழியில் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செல்லும் பாதையில் இந்தியாவின் அத்தனை மாநிலங்களும் செல்லும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நிரூபித்து காட்டிய நாடு போற்றும் நான்காண்டில் நலமான நான்காண்டை நிறைவு செய்து வளமான ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும்பம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
எல்லோருக்கும் எல்லாம் என்பதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
சிங்கார தமிழுக்கு சிம்மாசனம், சிங்கார தமிழுக்கு சிம்மாசனம், கலைஞர் சிறந்தோங்கும் இலக்கிய பிருந்தாவனம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனைய வளாகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலையை திறந்து வைத்து சிறப்பித்துவிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
சிங்கார தமிழுக்கு சிம்மாசனம், கலைஞர் சிறந்தோங்கும் இலக்கிய பிருந்தாவனம். மங்காத கவிமாலை மலர்தோரணம்,
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலைக்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இப்போது குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
மங்காத கவிமாலை மலர் தோரணம், கலைஞர் மொழி இன்ப தமிழ் சீதனம், மணிவாயின் மொழி இன்ப தமிழ் சீதனம்.
மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டுகின்றன.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
இந்தியாவின் சிறந்த முதலமைச்சர் என பாராட்டப்பட்ட போது தனக்கு புகழோ பாராட்டோ தேவையில்லை, தமிழ்நாடு இந்தியாவின் முதல் மாநிலம் என புகழப்படுவதையே விரும்புகிறேன், அதுவே எனது ஆசை என்று கூறிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று அந்த இலக்கை அடைந்து புகழின் உச்சத்தை தொட்டிருக்கிறார்.
குடும்பம் பகையாவும் சரணாகதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனைய வளாகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள்.
இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, அவர் எழுத்தின்ப சுவை கூட்டும் கவித்தேன் மழை.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் வரலாற்று சிறப்புமிக்க வகையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை இப்போது திறந்து வைத்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள்.
இளையோர்க்கு வழிகாட்டும் தமிழ் பாசறை, அவர் எழுத்தின்ப சுவை கூட்டும் கவித்தேன் மழை. ஒளி வீசும் விடிகாலை சுடர்த்தாரகை, ஒளி வீசும் விடிகாலை சுடத்தாரகை, தொட்ட துறையாவும் புகழ் மேவும் ஜெயபேரிகை, துறையாவும் புகழ் மேவும் ஜெயபேரிகை.
நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனைய வளாகத்தில் இருக்கக்கூடிய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் சிலையை திறந்து வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
தாய் தமிழ்நாடு கண்ட வளர்ச்சியின் திசையில், திராவிட மாடல் அரசு கண்ட வெற்றியின் வழியில் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செல்லும் பாதையில் இந்தியாவின் அத்தனை மாநிலங்களும் செல்லும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நிரூபித்து காட்டிய நாடு போற்றும் நான்காண்டில் நலமான நான்காண்டை நிறைவு செய்து வளமான ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு.
குடும்பம் மான பகையாவும் சரணாகதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.
எல்லோருக்கும் எல்லாம் என்பதை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
அறிவூட்டும் அழகான குறளோவியம், அறிவூட்டும் அழகான குறளோவியம், அறிஞர் அண்ணாவின் புகழ் பாடும் அறிவாலயம்.
மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.
அறிவூட்டும் அழகான குறளோவியம், அறிஞர் அண்ணாவின் புகழ் பாடும் அறிவாலயம்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனைய வளாகத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் சிலையை திறந்து வைத்து சிறப்பித்துவிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
அரும் சங்க தமிழ் என்னும் புது காவியம், அரும் சங்க தமிழனும் புது காவியம், கலைஞர் ஆற்றிய தமிழ் தொண்டு பல்லாயிரம், ஆற்றிய தமிழ் தொண்டு பல்லாயிரம்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சிலைக்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இப்போது குழு புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.